அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட தெய்வீக ரகசியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பழனி மலையில் காலையில் ஆண்டி கோலத்திலையும் மாலையில் ராஜ அலங்காரத்தோட காட்சி தருவார் முருகார். அதுபோல் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் வந்து சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி தேவின்னு சொல்லி மூன்று விதமாக காட்சி தருவாங்க. அந்த வரிசையில் மதுரையில் மீனாட்சி அம்மன் எட்டு விதமான அலங்காரத்தில் காட்சி அளிக்கின்றாங்க. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை அப்படிங்கிறத இருந்தால் கூட சக்தி ஸ்தலமாக, அதாவது சக்தி தேவி தான் முக்கியமாக ஆட்சி செய்கிற ஸ்தலமாக இருக்கிறது தான் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தான். மற்ற இடத்துல எப்போவுமே சிவன் இல்லை அப்படின்னா ஆண் சாமிகளுக்கு தான் அதிகாரம் இருக்கும். ஆனால் மதுரை மீனாட்சி அம்மனில் மீனாட்சி அம்மனோட கை எப்போவுமே ஓங்கி இருக்கும். மதுரையோட அரசியாக மீனாட்சியை ஆட்சி செய்கிறாங்க. இப்போ மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் பூஜை செய்த பின்னதுக்கு அப்புறம்தான் சுந்தரேஸ்வரருக்கு வந்து செய்கிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. பக்தர்களோடு அன்னையை வந்து வணங்கினதுக்கு அப்புறம்தான் அப் அப்பனை வந்து வணங்க முடியும். மதுரை மீனாட்சி அம்மனில் பல அதிசயம் இருக்குது. அதில் எட்டு விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு தான் நம்ம அம்மனை வழிபடலாம். இது வந்து எல்லா கோயிலையும் இல்லாத ஒரு சிறப்பு தான் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு காலையில் ஆறுலேருந்து எட்டு நாழிகை அந்த டயத்தில் புவனேஸ்வரி இதாகவும், பன்னெண்டுலேருந்து பதினைந்து நாழிகை அந்த டயத்தில் கௌரி மத்தியானத்துலேயும், சியாமளா சாயரஸ்லேயும், மாதங்கி ஜாமத்தில் பஞ்சசரசி, பள்ளியறைக்கு போகிறது சடாட்சி அப்படின்னு சொல்லி ஐந்து பூஜைகள் நடந்து எட்டு விதமான அலங்கார ரூபத்தோட காட்சி வந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் வந்து கொடுப்பாங்க. காலையில் சின்னஞ்சிறு சிறுமி மாதிரியும், உச்ச மதியாவது மதிய மதிய டயத்தில் மடிசார் புடவை கட்டி, மாலை நேரத்தில் வெள்ளி கவசமும் வெள்ளி கிரீடம் அணிந்துட்டு, நைட்டு டயத்தில் வெண்பட்டு புடவை அணிஞ்சு அன்னையாக காட்சி தருவாங்க இந்த மீனாட்சி அம்மன் தான். அந்த அலங்கார ஒவ்வொரு அலங்கார காட்சி பார்க்குறதுக்கு காண கண்கோடி நமக்கு இருக்கணும். ஒரே நாளில் நாம் புவனேஸ்வரி, கௌரி, சியாமளா, மாதங்கி, பஞ்சதசி என அன்னையோட அத்தனை ரூபத்தையும் தரிசிக்கிறதுக்கு நாம் மறுபிறப்பே கிடையாது அப்படிங்கிறது ஒரு தெய்வீக ரகசியம்தான். இந்த அஞ்சு அன்னையோட ரூபத்தையும் தரிசிக்கிறவங்களுக்கு நமக்கு அவ்வளோ கோடி புண்ணியம் கிடைக்குங்கிறதும் இந்த தெய்வீக ரகசியத்தில் ஒரு முக்கியமான விஷயம்தான். வாழ்க்கையில் எப்போவாவது ஒரு முறையாவது காண வேண்டிய முக்கியமான விஷயம்தான் அன்னை மீனாட்சியோட பள்ளியறை பூஜை தான். எல்லா கோவில் மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்லையும் பள்ளியறையிலேயே நமக்கு அம்மன் சன்னதி இருக்குது. இரவு அர்த்த ஜாமத்தில் மல்லிகை பூவால் கூடாரம் வச்சு வெள்ளை தாமரையில் மீனாட்சி பாதங்கள் அலங்கரித்து வெண்பட்டால் அம்மனோட அலங்கரித்து கிடைக்குங்கிற மாதிரி அன்னையோட திருக்காட்சி அப்படியே ஒரு அழகாக இருக்கும். இரவு பள்ளியறைக்கு சுந்தரேஸ்வரரோட வெள்ளி பாதுகைகள் சுவாமி சன்னதியில இருந்து பள்ளியறைக்கு வருவாங்க. இந்த பள்ளியறைக்கு இந்த பாதுகைகள் வந்ததுக்கு அப்புறம் மூக்குத்தி தீபாராதனை வந்து நம்ம அன்னைக்கு கொடுப்பாங்க. இந்த அந்த வெள்ளையாக இருக்கிற அந்த மூக்குத்தி தரிசனமும் நமக்கு பார்க்கறதுக்கு மதுரை மீனாட்சி அம்மனோட அருள்ங்கிறது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்புறம் நமக்கு அன்னையோட சார்பில் கட்டளைக்காக பட்டர் ஈசனை வரவேற்று பள்ளி அறைக்கு எழுந்தருளக்கு செய்வாங்க. அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பாத பூஜை பண்ணி பள்ளியறைக்கு அழைத்து செல்வதாக தான் ஐதீகம். மீ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெற இந்த பள்ளியறை பூஜையை பார்க்குறதுக்கு திகட்டாத காட்சியாக இருக்கும். பள்ளியறை பூஜை சிவசக்தி ஐக்கியத்தை உணர்த்ததால் இந்த தரிசனத்துக்கு நமக்கு ரொம்ப சிறப்பு அதிகம். அதுக்கப்புறம்தான் அம்பிகையோட சன்னதி மூடப்பட்டுட்டு பள்ளியறையில் பூஜை, பால், பழங்கள் எல்லாமே இசை முதற்கொண்டு வச்சு இரவு வந்து நடை சாத்திடுவாங்க. இதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவியோட ஒற்றுமைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தினமும் நடைபெறக்கூடிய இந்த பள்ளியறை பூஜையை தரிசித்தாலே நல்ல பயன் இருக்கும். தம்பதிகளாக நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் இந்த பூஜையில் கலந்துக்குங்க. இந்த பூஜையை நீங்கள் கண்டீங்கனாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்யோன்யம், ஒற்றுமை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். எப்படி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் கணவன் மனைவியாக ஒற்றுமையாக இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் பிள்ளை மரம் வேண்டுவங்களும் காலையில் மீனாட்சி அம்மனோட சின்னஞ்சிறு சிறுமி அலங்காரத்தை நடக்கும் ஆராதனையை பார்த்தீங்கன்னா மனமுருகி நீங்கள் வேண்டுனீங்கன்னா அன்னையோட குட்டி குழந்தையோட இருக்கிற அந்த காட்சி மாதிரியே உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் குட்டி பிள்ளைங்க ஓடி வருவாங்க. வியாபாரத்தில் நஷ்டம், தொழில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடியவங்களும் பார்க்கக்கூடிய ஒரு தரிசனம்தான் மாலையில் இருக்கிற வைர கிரீட அலங்காரத்தை நீங்கள் கண்டு ரசிச்சிங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீட்டில் கஷ்டம் எதுவும் இருந்தால் கூட அந்த கஷ்டம் எல்லாமே பொடி பொடியாக போகிறதுக்கு இந்த அம்மனோட வைர கிரீட அலங்காரத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அது கண்டிப்பாக நடக்கும். இதையெல்லாம் விட புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த மீனாட்சி அம்மையோட கௌரி, சியாமளா, மாதங்கி அப்படிங்கிற எல்லா தரிசனமும் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம்ங்கிறது அளவில்லாத இருக்கும் பாக்கியம். எல்லாமே நம்ம பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்னாலே மதுரை மீனாட்சி அம்மன் தான். அம்மனுக்கு தங்க கிரீடம், சுவாமிக்கு வைரப்பட்டை அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தமிழ் புத்தாண்டு, தீபாவளிங்கிற விசேஷ நாட்களில் நமக்கு அம்மனுக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அலங்காரம் பண்ணி வருவாங்க. வழக்கமாக அம்மன் சன்னதியில் குங்குமம் தான் பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் பள்ளியறை பூஜை நேரம் மட்டும் சுவாமியோட பாதத்தில் அம்மன் சன்னதிக்கு வந்ததுக்கப்புறம் குங்குமத்துக்கு பதில் திருநீர் தான் கொடுப்பாங்க. மீனாட்சி அம்மனோட பாதம் பணிங்க, வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறுங்க. ஸ்ரீ மீனாட்சி தேவியே போற்றி போற்றி. மதுரை மீனாட்சி அம்மனோட தெய்வீக ரகசியங்கள்ங்கிறது இந்த விஷயங்கள் தான். இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது முக்கியமாக அம்மனோட காட்சி ரூபந்தான். ஒவ்வொரு காட்சிக்குமே ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தோட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் மதுரை மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரரோட அருள் பெற்று நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே மதுரை மீனாட்சி அம்மனோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.